இன்றைய நாளுக்குரிய வார்த்தை மத்தேயு 27வது அதிகாரம் 43வது வசனம். தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவன் மேல் நம்பிக்கையாயிருந்தானே, அவர் இவன் மேல் பிரியமாயிருந்தால் இப்பொழுது இவனை இரட்சிக்கட்டும் என்றார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அந்த சிலுவையின் மரத்தில் அடித்து விடுகிறார்கள், ஆணி வைத்து அடித்து தொங்க விடுகிறார்கள். இப்போ அவரை என்ன செய்கிறார்கள் என்றால் பரியாசம் பண்ணுகிறார்கள், கேலி பண்ணுகிறார்கள். பிரதான ஆசாரியர், வேத பாரகர் இப்படி எல்லாருமாக சேர்ந்து இவன் தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னானே, அப்படி இருந்தால் இப்பொழுது அவனை தேவன் விடுவிக்கட்டுமே. இன்றைக்கும் கூட அநேகருடைய வாழ்க்கையில, அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த விதமான பரியாசங்கள் வருவதுண்டு. மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிற அவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும் பொழுது, நஷ்டங்கள், வேதனைகள், வியாதிகள் வரும் பொழுது அநேகர் இப்படித்தான் பரியாசம் பண்ணுவாங்க. இவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லி பிரசங்கித்தானே, இப்பொழுது இவனுடைய வாழ்க்கையில ஏன் இந்த கஷ்டம்? உண்மையிலே ஆண்டவர் தெய்வமாக இருந்தால் இவனை ரட்சிக்கட்டுமே, இவன் இந்த கஷ்டத்திலிருந்து நீக்கி விடட்டுமே, இவனுடைய வியாதியை நீக்கி போடட்டுமே. இப்படியாக அநேகர் கிண்டலும் கேலியும் பேசுவார்கள். இதனால்தான் இந்த பாடுகள், இந்த கஷ்டத்தின் வழியாக என் பிள்ளைகள் கடந்து வருவார்கள், அந்த வேதனைகள், அந்த கஷ்டத்தை நான் சுமக்கட்டும் என்று சொல்லித்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்று கல்வாரி சிலுவையில அந்த பரியாசத்தை, அந்த கேலியை தன்மேலே ஏற்றுக்கொண்டார். தன்மேலே ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அந்த விதமான பாடுகள் வழியாக கடந்து போகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் விடுதலை தருகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அவருக்கு தெரியும் அந்த வலி எப்படி இருக்கும், அந்த வேதனை எப்படி இருக்கும், எல்லாம் அவர் அறிந்து வைத்திருந்தார். இவைகளில் இருந்து அவர் எப்படி ஜெயம் எடுத்தார்? அவர் என்ன செய்தார்? ஏதாவது பதில் கொடுத்தாரா? தன்னை கிண்டல் பேசுகிறவர்கள், தன்னை கேலி பேசுகிறவர்கள், தன்னை பரியாசம் பண்ணுகிறவர்களுக்கு ஏதாவது பதில் கொடுத்தாரா? ஒண்ணுமே கொடுக்கல. சைலண்டாக இருந்தார், அமைதியாக இருந்தார். பேசுகிறவர்கள் பேசட்டும், அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. அவருடைய பார்வை பிதாவின் மேலேயே இருந்தது. அவருடைய பார்வை தன்னுடைய பிதாவின் சித்தத்திற்கு நேராகவே இருந்தது. அதன் நிமித்தமாக பெரிய வெற்றியை அவர் எடுத்தார்.
இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கூட இப்படி அநேகர் கிண்டல் பேசலாம், கேலி பேசலாம், பரியாசம் பேசலாம். என்னப்பா இவன் ஆண்டவர் ஆண்டவர் அலைஞ்சு இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறான், ஏன் இவருடைய ஆண்டவர் இவனுக்கு விடுதலை கொடுக்கவில்லை என்று உங்களை பரியாசம் பண்ணலாம், கேலி படலாம், கிண்டல் படலாம். கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஏசப்பா என்ன செய்தார்? கீப் சைலண்ட், அவ்வளோதான். அமைதியாக இருக்கணும். அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நம்முடைய பார்வை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே இருக்கணும். அப்பா, இவ்விதமான கஷ்டங்கள், இவ்விதமான கிண்டலும் கேலியும் என்னுடைய வாழ்க்கையில் வருகிறது, இதை பற்றிலாம் நான் கவலைப்படலை. ஆனால் என்னுடைய கண் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது, நீர் இவைகளை பார்த்து கொண்டிருக்கிறீர் என்பதை மாத்திரம் நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய கண்களை அவருக்கு நேராக நாம் ஏறெடுத்து பார்த்து கொண்டிருந்தோமானால் நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய வெற்றியை தருவார். அன்னைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். சத்துருக்கள் எல்லாம் வெட்கப்பட்டு போனார்கள். அதே போல உங்களுக்கென்று ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அந்த காலத்துல உங்களை வெளியே அப்படியே கொண்டு வருவார், உங்களை விடுவிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வெற்றி உள்ளவனாக மாற்றுவார். அன்னைக்கு உங்களை கிண்டலும் கேலியும் பேசினவர்கள் வெட்கப்பட்டு போகும்படியாக கர்த்தர் கிருபை தருவார். God bless.